ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது தான் இந்த பிரியாணி. இப்போ நேராக வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை சின்ன பீஸாக வெட்டிக்கணும். வெட்டின சிக்கன் பீஸ் எல்லாத்தையுமே நல்லா கழுவி குக்கரில் சிக்கன் துண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு மூணு விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குக்கர் நல்லா ஆறின பின்னாடி சிக்கனையும் தண்ணியை தனித்தனியாக பிரித்து வச்சுக்கணும். தண்ணியை வந்து அளந்து எடுத்து வச்சுக்கணும். தண்ணியை நம்ம எதில் அளக்கிறோமோ அதிலே தான் நம்ம சேமியாவையும் அளக்க போகிறோம். இப்போ இது வந்து இரநூறு கிராம் சேமியா நான் அளக்கிறப்ப வந்து ரெண்டு டம்ளர் வந்தது இரநூறு கிராம். ஸோ இது வந்து நாலு பேர் சாப்பிட்றதுக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ வந்து பட்டை ஏலக்காயை அரைச்சி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி புதினா கட் பண்ணி ரெடியாக கழுவி ரெடியாக எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு பச்சை மிளகா, வெங்காயம், பட்டை ஏலக்காய் எல்லாத்தையும் போடணும். நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் திறந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மல்லி புதினா போட்டு தன் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, நூடுல்ஸ் மசாலா, கடைசியாக உப்பு போட்டு நல்லா கிளறணும். இப்போ வந்து வேக வச்சு சிக்கனையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுறணும். நமக்கு வந்து தண்ணி ஊற்றுறது வந்து ஒன்றுக்கு ரெண்டுங்கிற வீதத்தில் தான் தண்ணி ஊற்றுறோம். அதாவது ஒரு சேமியாவுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி. இப்போ நம்ம சிக்கன் அளந்து வச்ச தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கணும், அளவு எடுத்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம ரெண்டு கப் போட்டிருக்கோம். எனக்கு வந்து மூணு கப்பு தான் தண்ணி வந்தது சிக்கன் வேக வச்ச தண்ணி. ஸோ அதனால் சாதா தண்ணி ஒரு கப் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு கப் சேமியாவுக்கு நாலு கப் தண்ணி. அளவு தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடணும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதிக்க கொதித்த பின்னாடி மூடியை திறந்து சேமியாவை போட்டு கிளறி விடணும். தீயை குறைக்க வேணாம், மீடியத்தை விட கொஞ்சம் ஹையாக இருக்கட்டும் தீ, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதில் ரெண்டு ரெண்டரை நிமிஷம் இருந்தால் போதும். இதுக்கப்புறம் வந்து அடுப்புலேருந்து நம்ம இறக்கிடலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து அடுப்புலேருந்து இறக்கி திறந்து தான் வச்சுருக்கணும், மூடக்கூடாது. இப்போ ஒன்றுமே செய்யக்கூடாது, அப்படியே விட்டுறணும். ஸோ அந்த சூட்லேயே இருக்கட்டும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் திறந்து அப்படியே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நல்லா கிளறி ஒரு செட்டில் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் விட்டுட்டோம்னா அது வந்து செட்டில் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சூடாக பரிமாறி சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி அளவுக்கு காம்ப்ளிகேஷன் இல்லாமல், பட் அதே பிரியாணி டேஸ்ட்டில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு ரெசிபி. நீங்களும் செய்யுங்க உங்கள் வீட்டில். நீங்கள் செஞ்சு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.